நான் உங்கள் Thailand Tamilan. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு ரயில்வே மேம்பாலம், மயிலாடுதுறை மாவட்டம். இந்த பாலம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடம் பழமையான பாலம். தேசிய நெடுஞ்சாலை மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி மார்க்கமாக போ- போகக்கூடிய ஒரு முக்கியமான தேசிய நெடுஞ்சாலை. இந்த பாலம் பழுது அடைந்து உள்ளதால் அஹ், மயிலாடுதுறை நிர்வாகம் அஹ், சீரமைப்பு பணிக்காக கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்கள் அஹ், மூடியிருக்காங்க. அதுக்கு மாற்று வழி கொடுத்துருக்காங்க. இந்த பாலம் இருக்கிறது தேசிய நெடுஞ்சாலை மாற்று வழி ஒரு சிறிய சாலை. அந்த சிறிய சாலையிலும் பார்த்தீங்கன்னா ரயில்வே கேட் இருக்கிறது. ரொம்ப வாகன நெரிசல் ஏற்படுறது. மக்கள் ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டு இருக்காங்க. ரயில் அதி ரயில்கள் அதிகமாக வருவதனால அடிக்கடி அந்த கேட்டு மூடப்படும். அப்பொழுது ரொம்ப வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இந்த பாலம் ஐம்பது வருஷம் பழமையாக இருக்கிறதுனால எதுக்கு இந்த நெடுஞ்சாலைத்துறையும் சரி, தமிழ்நாடு அரசும் சரி, எதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி. அதே நெடுஞ்சாலைத்துறை பு- புதிய புதிய சாலைகள், புதிய புதிய மேம்பாலங்கள் அமைத்து சுங்க வரிகளை வசூலிக்கின்ற நெடுஞ்சாலைத்துறை இந்த மக்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு பாலத்தை அமைக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி. இது மயிலாடுதுறை மாவட்டம் உள்ள மக்களுக்கு ஒரு அவசரம், ஒரு ஒரு அவசரம் என்றால் கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி செல்வதற்கு ரொம்ப சிரமப்படுவார்கள் என்பதுதான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. தமிழ்நாடு அரசு இது கவனத்தில் கொண்டு மிக விரைவில் செய்ய வேண்டும் என்று எனக்கு.